ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு ஹதீஸ் சொல்ல போகிறேன். ஒரு சஹாபி வந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, நான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நபிகள் அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, ஒரு நாள் இரவு என் வீட்டுக்கு வந்தார். அவர் என் கூட உட்காந்து அமைதியாக பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு எழுந்து நான் வந்து தொழுக போகிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே தொழுகவும் நின்றுட்டார். ஆனால் தொழுக ஆரம்பிக்கும் போது அவங்கள அவருடைய கண்ணில் வந்து கண்ணீர் தென்பட்டுச்சு. அவர் அழ ஆரம்பித்தார். அவருடைய கண்ணீர் வந்து அவருடைய புனித நெஞ்சின் மீது வழிந்தோடி கொண்டிருந்தது. பிறகு ருக்கு செஞ்சார். அதுலேயுமே அவ்வாறே அழுது கொண்டிருந்தார். பின்னர் சுஜுதிலும் சுஜுதை விட்டு எழுந்த போதும் அழுது கொண்டே இருந்தார்கள். சுபுஹு தொழுகைக்காக வேண்டி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அழைக்கும் வரை இவ்வாறு தொழுது கொண்டிருந்தார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்டேன், யா ரசூலுல்லாஹ், தாங்கள் எந்தவித பாவம் இல்லாதவர்களாக இருக்கிறீர்கள். முன்பின் பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விட்டதாக அல்லாஹு தாலா தாங்களுக்கு வாக்களித்துள்ளான். அவ்வாறு இருக்க தாங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டதற்கு, நான் நன்றியுள்ள அடியானாக இருக்கக்கூடாதா என்று பதிலளித்தார்கள். நான் எவ்வாறு இப்படி வணங்காமல் இருக்க முடியும்? இன்று என் மீது இன்ன ஃபி ஹல்கி சமாவாதி வல் அர்ல் என்று தொடரும் ஆயத்துக்கள் இறங்கியுள்ளனவே என்று கூறினார்கள். நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு உறுதியாக அத்தாட்சிகள் பல இருக்கின்றன. அவர்கள் எத்தகையோர் என்றால், நின்ற நிலையிலும் இருந்த இருப்பிலும் தங்களின் விழாப்புறங்களின் மீதும் அல்லாஹ்வை திக்ரு செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நீண்ட நேரம் நின்று தொழுது கொண்டிருந்ததால் அன்னாரின் பாதங்கள் சுரந்து வீங்கியே இருக்கும் என்பதாக பல அறிவிப்புகள் கூறப்பட்டுள்ளது. யா ரசூலுல்லாஹ், தாங்கள் பாவங்களுக்கெல்லாம் மன்னிக்கப்பட்டவர்களாக இருக்கும் நிலையிலும் இவ்வளவு சிரமம் எடுத்துக்கொள்கிறீர்களே என்று சஹாபாக்கள் கேட்டபோது, நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று பதிலளித்தார்கள். நமது சமூகத்திற்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சிறந்த அழகிய முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அவர்கள் செய்த பல நல்ல அமல்களை நாமும் பின்தொடர்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் ஏற்றும் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.